குயில்கள் ஏன் கூடு கட்டுவதில்லை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். ஒருவர் பாடும்போது அவரின் குரல் வளம் சிறப்பாக இருந்தால்தான் குயில் போல பாடுகிறார் என்று கூறுவது உண்டு இல்லையா? உண்மையிலேயே குயிலின் ஓசை மிகவும் இனிமையாகத்தான் இருக்கிறது. ஆனால் இத்தகைய இனிமையான ஓசையை கொண்டிருக்கக்கூடிய பறவைகளால் தங்களுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்றான கூடுகளை கட்டிக்கொள்ள முடிகிறதில்லை. அதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. குயில் மிகவும் இனிமையான ஓசையை எழுப்பும் ஒரு பறவை இனமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த இனிமையான ஓசையை எழுப்புவது நாம் நினைப்பது போன்று பெண் குயில்கள் அல்ல. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெண் குயிலை விட ஆண் குயில்கள் தான் மிகவும் இனிமையாக கூவுமாம். அதாவது ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட 15 விதமாக ஒலி எழுப்பும் தன்மையுடையதாம். ஆண் குயில்கள் பெண் குயில்களை ஈர்ப்பதற்காகவே இத்தகைய ஒலியை எழுப்புகிறதாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் முதல் அதாவது 1.5 மணி நேரம் வரை தொடர்ச்சியாக ஒலி எழுப்பும் தன்மை உடையவையாக இருக்கிறதா. ஆண் குயில் பார்த்தீங்கன்னா எழுப்பும் இசையால் கவரப்படக்கூடிய பெண் குயில்கள் தான் ஆண் பறவையோடு இணைந்து சேர்க்கிறதாம். அதன் பிறகு பெண் குயில்கள் முட்டையிட தொடங்குமாம். முட்டையிட தொடங்கும் காலமானது மற்ற பறவைகளை போல் அல்லாமல் கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் நீடிக்கிறதாம். பெண் குயிலானது ஒரு முட்டையை இடுவதற்கு மற்றொரு முட்டையை இடுவதற்குமான கால இடைவெளி மிகவும் அதிகமாம். அதனாலேயே பெண் குயில்களுக்கு முட்டையிட்டு அடை காப்பது என்பது இயலாத காரியமாம். அதை தாண்டி அதில் உடல் அமைப்பிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குயில்களுக்கு கூடு கட்டும் தன்மை இல்லை என்றும் சொல்லலாம். எனவே முட்டையிட்டு அதனை அடை காப்பதற்கான சூழல் இல்லாததால் தான் தானிடும் முட்டைகளை ஏதேனும் ஒரு காகத்தின் கூட்டில் குயில்கள் இடுகிறதாம். அதோடு மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னா குயில்களின் முட்டையும் காகத்தின் முட்டையும் பார்க்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்குமாம். குயில்களின் இனப்பெருக்க காலம் பார்த்தீங்கன்னா காகங்களின் இனப்பெருக்க காலமும் கிட்டத்தட்ட சமமான காலத்திலேயே நிகழுமாம். எனவே குயில்கள் முட்டையிடும் பருவம் தொடங்கியதும் ஆண் குயில்கள் காக்கையின் கூடுகளை தேடி அலையும். அவ்வாறு காக்கையின் கூடுகளை தேடி கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் அடை காத்து கொண்டிருக்குமாம். காகத்தை ஆண் குயிலானது சீண்டி கூட்டில இருந்து வெளியேற்றுமாம். கோபம் கொண்ட பெண் காகம் ஆண் குயிலை துரத்தும் போதுதான் பெண் குயிலானது காக்கையின் கூட்டில சென்று முட்டைகளை இட்டு விட்டு வந்து விடுமாம். இதே போன்றுதான் ஒரே காகத்தின் கூட்டில கிட்டத்தட்ட 3 முதல் 4 குயில்கள் கூட தங்களது முட்டைகளை இட்டு விடும்னு சொல்லப்படுகிறது. குயில்களின் முட்டையானது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 27 நாட்களில் பொரிக்க தொடங்கினதுக்கு பிறகு முட்டை உடைந்து குஞ்சுகள் வெளியேற தொடங்கிருமாம். அப்பொழுது வெளிவரும் குஞ்சுகளை காகம் இரை ஊட்டி பாதுகாத்து வருமாம். மெதுவாக இறக்கைகள் முளைக்கும் போதுதான் குஞ்சுகளில் வேறுபாடு தெரிய ஆரம்பிக்குமாம். அதுலேயும் குறிப்பாக ஆண் குயில்கள் கிட்டத்தட்ட கருப்பு நிறத்துல காக்கைகளை போன்றே இருக்குமாம்.
ஆனால் வந்து பெண் குயில் வந்து வண்ணமோ பழுப்பு நிறத்தில் வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும். எனவே வந்து அது தனது குஞ்சு இல்லை என்பதை வந்து காகம் எளிதில் வந்து அடையாளம் கண்டு அதனை வந்து தனது கூட்டில் இருந்தே கீழே தள்ளி விடுமாம். கீழே விழும்போது தான் பெண் குஞ்சு குயில் வந்து தடுமாறி உயிர் போராட்டத்தில் சிக்கி தன்னை வந்து தற்காத்து கொள்வதற்கு அதற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறதாம். காக்கை கூட்டில் வந்து உள்ள ஆண் குஞ்சு குயிலானது கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் வரை காக்கைகளை போன்றே வந்து குரல் எழுப்பும். அதுக்கு பிறகு வளர்ந்து கூட்டை விட்டு பறந்து வெளியே செல்லும் போது மட்டும்தான் மீண்டும் குயில்களை போல வந்து கூவ தொடங்குமாம். காடுகளில் வந்து மரங்களின் வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்துவதில் குயில்களுக்கு வந்து மிகுந்த பங்கு இருக்கிறதுனே சொல்லலாம். பொதுவாக பறவைகள் சாப்பிடும் போதும் அதாவது விதைகளை சாப்பிட்றது இல்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பறவைகள் விதைகளை வந்து துப்பி விட்டு பழங்களை மட்டும்தான் சாப்பிடுகிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா குயில்கள் மட்டும்தான் விதைகளை விழுங்கி அதனை வந்து தன்னுடைய எச்சத்தில் வந்து வெளியேற்றுகிறதாம். இதன் மூலமாகத்தான் குயில்கள் வெளியேற்றும் எச்சத்தில் இருக்கக்கூடிய விதைகள் மண்ணில் விழுந்து சரியாக சூழலை பெறும்போது தான் அவை முளைத்து மரமாக வளர தொடங்குகிறது. ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் மாதம் வரையான காலகட்டங்களில் குயில்கள் கூவும் அந்த சத்தத்தை வந்து அதிகமாக கேட்க முடியும். குயில்கள் வந்து அத்தி ஆள் போன்ற பழங்களை வந்து சாப்பிட்றதோடு சிறு சிறு பூச்சிகளையும் புழுக்களையும் கூட உணவாக வந்து உட்கொள்கிறது. பெரும்பாலும் நாம் பார்க்குறதுக்கு எல்லாம் வந்து கருமை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆண் குயில்களையே பல்வேறு விதமாக ஓசை எழுப்பக்கூடிய இத்தகைய இசை அரசர்களின் வந்து குரலை கூட இனிமேல் வந்து கேட்கும் போது அதை நன்கு கவனித்து அதன் இசையின் வேறுபாட்டையும் கவனித்து மகிழுங்க. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குயில் ஏன் கூடு கட்டுறதில்ல அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.